வணக்கம் கரூர் மக்களை, இன்னைக்கு நம்ம எங்க வந்திருக்கோம் அப்படின்னா கரூர்ல இருக்க தின்னப்பா தேட்டர் வந்து. இந்த படம் வந்து ஆடியன்ஸ் மத்தியில வந்து ஃபேமிலி படமா ரீச் ஆகுமா அப்படின்றத நம்ம மக்கள் கிட்ட கேட்டு தெரிஞ்சுப்போம்.
சூப்பரா இருந்துச்சு.
சூப்பரா இருந்துச்சு.
நல்லா இருந்துச்சு.
செம்மையா இருந்துச்சு.
சென்டிமெண்ட்ஸ் நல்லா இருந்துச்சு.
நல்லா இருக்கு. பாட்டுலாம்
டான்ஸ்லாம்
நல்லா நல்லா இருந்துச்சு.
சூப்பர் படம்.
பாட்டு டான்ஸ் எதுவுமே இல்லை.
ஆக்டிங் வைஸ்
ஃபேமிலியா வந்து பாத்துக்கலாம். ஃபேமிலி படம்.
காமெடி ஏதாவது?
காமெடி
நல்லா இருக்கு. டான்ஸ்ல நல்லா காமெடி.
நல்லா இருக்கு. ஃபேமிலி படம் நல்லா இருக்கு.
ஃபேமிலியா இருக்கு.
ஃபேமிலியா வந்து பார்க்கலாம்.
சாங் அந்த மாதிரி?
சாங்கு ஒரே ஒரு மெலடி சாங்ஸ் மட்டும். ஃபைட்லாம் இல்லை, ஃபைட்லாம் இல்லை. ஃபேமிலியா பார்க்கலாம்.
படம் நல்லா இருக்குண்ணே. ரொம்ப பிரம்மாண்டமாவும் இல்லாம நல்ல ஒரு ஃபேமிலி படமா நல்லா இருக்கு.
படம் உண்மையாலும் சூப்பராக இருந்துச்சு. ஒரு ஷார்ட் அண்ட் ஸ்வீட்டாக ஒரு நல்ல படமாக இருந்துச்சு. அவரோட நடிப்பை வந்து பார்த்தீங்கன்னா ஒரு பெரிய ஆக்டரோட கம்பேர் பண்ணுற மாதிரி ஒரு எமோஷ்னலாக சூப்பராக நடிச்சுட்டு போயிட்டாரு. எல்லாரும் வந்து பாருங்க, நல்ல படம்.
படம் நல்லா இருக்குல்ல, சூப்பரா இருக்கு. பக்கா ஃபேமிலி கமர்ஷியல் படம் தான் இது. நல்லா இருக்கு. ஃபைட் சீன் நல்லா இருக்கு. பக்க ஃபேமிலி பார்க்க வேண்டிய படம், மிடில் கிளாஸ் பார்க்க வேண்டிய படம். காமெடி நல்லா பண்ணியிருக்காரு. செகண்ட் ஹாஃப் சூப்பராக முடிச்சிட்டாங்க.
படம் காமெடியாக போகுது. ஃபேமிலி ஆடியன்ஸ் எல்லாமே பார்க்கலாம். படம் நல்லா இருக்கு. பட் வந்து என்னன்னா பாட்டு இல்லை, எந்த ஒரு சாங் எந்த இதுவுமே இந்த படத்தில் கிடையாது. ஃபேமிலியோட ஒரு டைம் பார்க்கலாம், பார்க்கக்கூடிய படம் தான். ஃபைட் சீன்லாம் எதுவுமே கிடையாது. நல்லா இருக்கு படம், நல்லா போயிட்டு இருக்கு. அப்படி எல்லாமே நல்லா இருக்கு, எல்லாமே சூப்பரா இருக்கு. சாங் கிடையாது. பட் வந்து எல்லாருமே பார்க்கலாம், ஃபேமிலியோட பார்க்கலாம், லேடிஸ் கண்டிப்பா பார்க்கலாம். எல்லாமே பிடிக்கும், ஜாலியா போகுது படம்.